Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவில் இருக்க பன்னீர்செல்வத்தோட தம்பி தான் ராஜா. இவங்க வந்து பன்னீர்செல்வத்தோட செல்வாக்கை பயன்படுத்தி நிறைய ஊழல் முறைகேடுகள் வந்து பண்ணியிருக்காங்க. பன்னீர்செல்வத்தோட செல்வாக்கை பயன்படுத்தி பெரியகுளம் நகராட்சி தலைவராக வந்து பதவியேற்றிருக்காங்க. அதுவும் பன்னீர்செல்வத்தோட பேரை வச்சு இவங்க போடாத ஆட்டமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய ஊழல் முறைகேடுகள், மணல் கொள்ளை, பத்தாததுக்கு ஒரு பூசாரியோட தற்கொலைக்கு முக்கிய காரணமா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இவங்க மேல நிறைய புகார்கள் வந்து அடுக்கிக்கிட்டே போலாம். தொடர்ந்து வந்து பன்னீர்செல்வத்துக்கு மட்டும் இல்லாம அதிமுக கட்சிக்கு வந்து கெட்ட பேரை ஏற்படுத்திட்டு வந்திருக்காங்க. இது குறித்து பன்னீர்செல்வம் இவங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. ஆனா அதற்கு ராஜா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட செல்வாக்கை பத்தி நான் யோசிச்சுட்டு இருந்தா நான் முன்னேற முடியாது அப்படின்னு தொடர்ந்து வந்து கட்சிக்கு எதிரான நிறைய செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இதனால எடப்பாடி Palanisamy, ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி இப்ப வந்து அதிமுகவோட ஒரு அறிக்கையில வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து ராஜாவை அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்தே வந்து தூக்கியிருக்காங்களாம். இனிமே வந்து அதிமுகவை சேர்ந்த யாரும் வந்து இவங்களோட எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்க கூடாது அப்படின்னு அந்த அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ராஜா பாத்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மதுரை மாவட்ட கூட்டுறவு பால் ஒன்றிய தலைவரா பதவியில வந்து நியமிச்சிருந்தாங்க. ஆனா ஈவினிங்கே பாத்தீங்கன்னா அதிமுகவானது அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே ராஜாவை தூக்கிட்டோம் அப்படின்னு வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பன்னீர்செல்வத்தோட தம்பியா இருந்தாலும் அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டதுனால அதிரடியா வந்து இந்த நடவடிக்கையை அதிமுக தலைமையானது எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.